நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு குறைந்த விலையில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சின்ன வீடியோ தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாட்டோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 13 லிட்டரு எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. குணத்துலலாம் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே வந்து கறக்கலாம் பிடிக்கலாங்க. அந்தளவுக்கு வந்து குணத்தில் ஒரு அருமையான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து ஒரு வேளை உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 29,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு 13 லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 29,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் முடிவு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.